Hi friends, welcome to Shanthiraj channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நம்ம தொக்கு தான் செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும் இந்த தொட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு மண் சட்டியில் நல்லா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லது இந்த வெயிலுக்கு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு இப்போ சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்துலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பச்சை ஸ்மெல்லாம் சுத்தமாக இல்லாமல் இருக்கணும். இது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி பழம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். இந்த இந்த தொக்கு வந்துட்டு நம்ம திடீர்னு எங்கேயாவது ஒரு நாள் ரெண்டு நாள் எங்கேயாவது வெளியூர் போகிறோன்னாக்க அப்போ இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா கெட்டே போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கை போடாமல் நம்ம ஸ்பூன் போட்டு தான் எடுக்கணும். இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் வீட்டிலையே நல்லா கட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது நல்லா புளிப்பாக நல்லா சுவையாக இருக்கும். அதுக்காக தான் நான் தயிர் சேர்த்துருக்கேன். கை போடாமல் ஸ்பூன் போட்டு எடுத்தோம்னாக்கா கெட்டே போகாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சாதத்துலேயும் அப்பளம் தொட்டுக்கிட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். Thank you.